ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டியான ஹெல்த்தியான வாழைப்பூ வடை ரெடி பண்ணலாமா? வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். வாழைப்பூவில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. அஜீரணம், மலச்சிக்கல், வயிற்றுப்புண் இந்த மாதிரிப்பட்ட நிறைய பிரச்சனைகள் தீர்வாக இருக்குது. லேடிஸ் எல்லாம் கண்டிப்பாக வாழைப்பூவை வந்து டெய்லி உங்கள் ஃபுட்டில் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து துவரம் பருப்பு எடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் கடலை பருப்பு கூட ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு வாழைப்பூ எடுத்துருக்கேன். வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நடுவில் தடிமனாக ஒரு ஸ்டிக் மாதிரி இருக்கும். அதை பிடிச்சி எடுத்திங்கன்னா அந்த கீழே அந்த ஒயிட் கலரில் ஒரு பெட்டல் மாதிரி வரும். அதையும் பிடிச்சி எடுத்தால் வாழைப்பூ க்ளீன் ஆகிரும். மோர் இல்லைன்னா மஞ்சள் தூள் போட்டு ஊற வச்சு எடுத்தோன்னா கலர் மாறாது. நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கொர கொரப்பாக மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலையை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். பூண்டை வந்து தோலோடையும் இடித்து சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தோல் எடுத்துட்டும் இடித்து சேர்த்துக்கலாம். தோலோடு போட்டு அரைச்சோன்னா என்ன ஆகும்னா அதோட ஸ்மெல் நல்லா இருக்காது. அதனால இந்த மாதிரி இடிக்கல் வச்சு இடித்து எடுத்துக்கோங்க. பருப்பு யூஸ் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு வாயு தொந்தரவு இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரிப்பட்ட பூண்டெல்லாம் சேர்க்கும்போது அந்த வாயு தொந்தரவு நமக்கு இருக்காது. தட்டி வச்சிருக்க பூண்டு எல்லாத்தையுமே அந்த துவரம்பருப்பும் வாழைப்பூவும் அரைச்சி வச்சிருக்கக்கூடியதில் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சிருக்க கருவேப்பிலை, கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் இதையும் சேர்த்துக்கலாம். அது அப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் வந்து இதில் சேர்த்துக்கிறோம். பெருங்காயத்தூள் வாசமாகவும் இருக்கும், நல்ல ஜீரணத்தையும் அதிகரிக்கும். தேவையான அளவு உப்பு இதை போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி வந்து இதில் நம்ம ஒரு சொட்டுமே விடாமல் தான் அரைச்சி எடுத்துருக்கோம். தண்ணி இருந்துச்சுன்னா நம்ம வடை தட்டும் போது வடை தட்ட வராது. ஒருவேளை நீங்கள் அரைச்சது தண்ணி அதிகம் ஆயிடுச்சுன்னா அரிசி மாவு இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் தேவையான அளவு கடலை எண்ணெய் தான் நான் சேர்த்துருக்கேன். கடலை எண்ணெய் வந்து இந்த மாதிரி பொரிக்கிற ஐட்டம்ஸ் எல்லாம் நல்லாயிருக்கும். வாழை இலையில தட்டி எடுத்துக்கலாம். இல்லையா உங்கள் ரெண்டு உள்ளங்கையிலையும் எண்ணெய் தேய்ச்சி அதில் தட்டி எடுத்துக்கிட்டாலும் அழகாக வந்துடும். தண்ணி சேர்க்காமல் இருந்தாலே வடை தட்டுறதுக்கு ஈஸியாக வரும். சிலர் கேட்பாங்க, வாழைப்பூ வடையாக இருக்கட்டும் எந்த வடையாக இருக்கட்டும் எண்ணெயில் போட்டதுமே அப்படி பிரிஞ்சு போயிடுதுன்னு. எண்ணெயில் போட்டதுமே பிரிஞ்சு போயிடுதுன்னா அது காரணம் என்னென்னா, ஒன்றே நம்ம வந்து அரைச்சதில் தண்ணி அதிகமாக இருக்கும், இல்லைன்னா நம்ம அரைச்சது சரியில்லைன்னு அர்த்தம். எண்ணெயை வந்து நல்லா சூடில் வச்சுட்டு அப்புறமா போட்டதுமே சிம்மில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெளிப்பக்கம் கருகிடும், உள்பக்கம் வந்து வேகாது. எண்ணெயோட சலசலப்பு கொஞ்சம் அடங்கிடுச்சுன்னா அது வந்து வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நான் வந்து ஒரு பக்கத்துலேருந்து இன்னொரு பக்கத்துக்கு அதை வந்து திருப்பி போட்டுக்கிறேன்.
நம்ம வந்து வேகாமலும் திருப்பி போடக்கூடாது, வடை வந்து பிரிஞ்சிடும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொன்னிறமாக வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வடையை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். எண்ணெயோட சலசலப்பு அடங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க வடையை வந்து ட்ரை பண்ணிவிட்டு எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். வாழைப்பூ வடையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. பொரியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி வடையாகவும் செஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு நம்ம எவ்வளவோ ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுக்கணும், வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி வடையெல்லாம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவும் ஒரு கப்பு டீயும் குடிச்சா அப்படியே ஸ்டொமக் அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, எங்கள் வீட்டிலலாம் நாங்கள் வடை செய்யும்போது இந்த மாதிரி ரசம் வச்சுருவோம். ரசம் வச்சுட்டு ரசம் அப்போ தான் கொதிக்க கொதிக்க நான் வந்து அடுப்புலேருந்து இறக்கி வச்சுருந்தேன். இதில் எல்லா வடையையும் அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரம் ஊற போட்டிங்கன்னா சும்மா கம கம கமன்னு வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை இட்லி தோசை கூடயும் ரைஸ் கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.